இந்த வருடம் ipl நெருங்கிடுச்சுங்க. கிட்டத்தட்ட கவுண்ட் டவுன் ஸ்டார்ட் ஆகிவிட்டது என்றே சொல்லலாம். இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 19 நாள் தான் இருக்குது. ஓகேவா? முதல் மேட்சே வந்துட்டு தெறிக்க லெவல் என்று தான் சொல்லணும். Csk ஆர்சிபி மோதுறாங்க நம்ம சென்னை சேப்பாக்கத்தில். ஆல்ரெடி Csk டீம் இளம் பிளேயர்கள் வந்துட்டு நம்ம சென்னை விசிட் பண்ணிட்டாங்க. ப்ராக்டிஸ் மேட்சும் ஆரம்பிச்சிட்டாங்க. Dhoni வந்துட்டு அந்த அம்பானி மேரேஜ் ஃபங்க்ஷன் இருக்கு இல்லையா, அவங்க பசங்களோட மேரேஜ் ஃபங்க்ஷன், அதை முடிச்சுட்டு வந்துடுவாருங்க. ப்ராக்டிஸ் மிக விரைவாக Dhoni யும் ஸ்டார்ட் பண்ணிடுவார். இந்த நிலையில் தான் சென்னை அணிக்கு ஒரு மிகப்பெரிய பின்னடைவு என்னன்னா, உங்கள் அனைவருக்குமே தெரியும், Conway வந்துட்டு Ruled அவுட்டுங்க. மிகப்பெரிய சர்ஜரி பண்ண போகிறாரு. இந்த வருடம் வந்துட்டு மிஸ் பண்ணுவார். ஓகேவா? அதே மாதிரி வந்துட்டு ஸ்ரேயஸ் ஐயரும் நான் எனக்கு ipl முக்கியம் இல்லைன்னு சொல்லிட்டு விலகிட்டாரு. அதற்குண்டான ரீசன் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? கொல்கத்தாவுக்கும் இது மிகப்பெரிய பின்னடைவு. ஓகேங்க. இப்போ கான்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் பிளேயர், அதாவது மாற்று வீரர் யார்? அதுதான் Dhoni யோட நண்பரே எடுத்திருக்காரு. ஆல்ரெடி ரைசிங் புனே அணியில் அவரை நம்பி எடுத்தாருங்க. பல முறை ஜெயிச்சும் கொடுத்துருக்காரு. ஓகேவா? ஒரு டீசெண்டான பிளேயர், ஆஸ்திரேலியா முன்னாள் கேப்டன் என்றே சொல்லலாம். பால் டெம்பரிங்கில் கூட சிக்னவர் ஸ்டீவ் சுமித்துங்க. ஸ்டீவ் சுமித்தை தான் மீண்டும் MS Dhoni வந்துட்டு எடுக்க போகிறதா ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு. அதாவது கான்வேவுக்கு மாற்று வீரராக இந்த ஒரு வருடம் மட்டும். ஓகேவா? நெக்ஸ்ட் வருடம் வந்துட்டு Conway வந்துட்டு என்னங்க சொல்கிறது, ரெக்கவர் ஆயிடுவார். பட் இப்போதைக்கு கரண்ட் சுச்சுவேஷனை புரிஞ்சு ஸ்டீவ் ஸ்மித்தை பேக்கப் பிளேயராக எடுத்திருக்காங்க என்றும் ஒரு முக்கிய செய்தி வந்திருக்குங்க. முதல் ஆப்ஷனில் இருக்கார். ஓகேவா? நெக்ஸ்ட் ஆப்ஷன் வந்துட்டு Josh inglsh, அந்த ஆஸ்திரேலியாவுடைய விக்கெட் கீப்பர் இருக்கார் இல்லையா, அவரும் செம்ம பிளேயருங்க. தொடக்க வீரர் இறங்கி வெளுத்து விட்டுருவாப்புல. இந்த ரெண்டு பிளேயர் ஆப்ஷனில் இருக்காங்களாமா. பட் ஆனால் முதல் ஆப்ஷனில் வந்துட்டு ஸ்டீவ் ஸ்மித் தான் இருக்காங்களாமா. காரணம் என்னென்னா, Dhoni எப்போதுமே வயசான பிளேயரை தாங்க விரும்புவார், எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயரை. ஏன்னா சேன் வாட்சன் எந்த டீம்லையுமே விளையாடலை. ஆனால் Csk டீம் வந்தோடனே விளாசினார். அதே மாதிரி ஸ்டீவ் ஸ்மித் Dhoni தலைமையில் ப்ளே பண்ணும்போது பிரித்து எடுப்பார் என்றே சொல்லலாங்க. இந்த நிலையில் ஸ்டீவ் ஸ்மித் தான் கான்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக வரப்போகிறார் என்றும் ஹிந்தி ஊடகங்களிலிருந்து ஒரு முக்கியமான செய்தி வந்திருக்கு என்பது குறிப்பிடத்தக்கது. டிவான் கான்வேவுக்கு ரீப்ளேஸ்மெண்ட்டாக ஸ்டீவ் ஸ்மித் பெட்டராக இருப்பாரா, Dhoni வந்துட்டு கரெக்டாக பிக் பண்ணியிருக்காரா, அல்லது இங்கிலீஷ் வந்துட்டு பெஸ்ட் பேட்ஸ்மேனாக இருப்பாரா சென்னை டீமுக்கு? உங்களோட கருத்தை போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு வீடியோவை கம்ப்ளீட் பண்ணுறேங்க.